சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு, இது ரீசெண்டாக நடந்தது, இப்போ டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி. அதாவது எனக்கு தெரிஞ்ச என்னோடய ரிலேட்டிவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேன் கார்டை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி வேற ஒரு ஹிந்திக்கார் யாரோ வந்துட்டு ஆன்லைன் மூலமாக லோன் அப்படின்றத எடுத்திருக்காங்க தானி ஆப் மூலமாக. எப்படி அவங்களோட பேன் கார்டை மிஸ்யூஸ் பண்ணாங்க, எப்படி அவங்களோட ஆதார் அட்டையிலேருந்து பேன் கார்டுலேருந்து எல்லாமே என்னோட ரிலேட்டிவ் இதை கொடுத்து அவங்க வந்துட்டு அந்த லோன் அப்படின்றத எடுத்திருக்காங்க. ஆனால் எப்படி எடுத்தாங்க அப்படின்றது இப்போ வரையுமே தெரியல தெரியல எங்களுக்கு. ரீசெண்டாக கால் வரும்போது தான் வந்துட்டு இந்த மாதிரி உங்களோட இதை யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க, நீங்கள் பில் பே பண்ணுங்கள் மந்த்லி மந்த்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்ல போகணுன்னா எங்களுக்கே இது வந்து ஷாக்காக தான் இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாம் செக் பண்ணி பார்த்த பின்னாடி தான் இந்த மாதிரி இன்சிடென்ட் உண்மையாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. பேன் கார்டையும் யாராச்சும் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றத உடனே செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உடனே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படி இல்லைனா நேஷ்னல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டலுக்கு போயிட்டு உடனே உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இது ரெண்டுமே எனக்கு பண்ண தெரியாது அப்படின்றவங்க ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் பேன் கார்டு மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா எப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்டை வந்து அங்கே ரிப்போர்ட் பண்ணுங்கள். உடனுடனே ஆக்ஷன் அப்படின்றத எடுப்பாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. என்னடா கதையாக இழுத்துட்டு போகிறாளேன்னு மட்டும் யோசிக்காதீங்க. இது உண்மையாக நடந்த இன்சிடென்ட், அதனால தான் சொல்கிறேன். இந்த ஹிந்தி காரணங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே விட்டதுக்கு இன்னும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே ஆதார் அட்டை போலவே முக்கியமானது அப்படின்றது தெரியும். நம்ம பேன் கார்டில் இருக்கக்கூடிய டென் டிஜிட் பான் கார்டு நம்பரை தவிர்த்து நீங்கள் பேன் கார்டில் எதுனாலும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நேமு, அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் பணம் அனுப்பணும் அப்படின்னா அதற்கு பான் கார்டு அப்படின்றது மஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஆதார் அட்டையோட ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்டிங் அப்ளை பண்ணும்போது என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆதார் பதிவு ஐடி அப்படின்றது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு யாரெல்லாம் பான் கார்டு அப்ளை பண்ணி பேன் கார்டை வாங்கியிருக்கீங்களோ அவங்க அனைவருமே உங்களோட ஒரிஜினல் அசல் ஆதார் அட்டையை கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான டேட்டா பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளார எல்லாருமே ஆதார் அட்டையை எடுத்துகிட்டு வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆதார் அட்டை செயல் இருக்கிறதுக்கான தற்காலிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் உங்களால் பேங்க் மூலமாக சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் இயங்காமல் போயிடும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டை என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு பேன் கார்டு வாங்கியிருக்கீங்களோ முக்கியமாக ஆதார் கார்டை கொண்டு போயிட்டு அப்டேட் பண்ணிடுங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பாக ஸோ பேன் அட்டை அப்படின்றது எல்லாருக்குமே ஒன்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு சில நபர்கள் பேன் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, ஆதார் கார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு பேன் கார்டு அப்படின்றது வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் ரெண்டு பேன் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்க பேன் கார்டை அஃபிஷியலான வெப்சைட்குள்ளார போயிட்டு பேன் கார்டோட டீட்டெயில்ஸை கொடுத்து ஒன்று செயலிழக்க வச்சுருங்க, இல்லைனா எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட. அப்படி இல்லைனா உங்களுக்கு இதை நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா அபராதம் அப்படின்றது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது எப்படிடா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா PAN card two point zero அப்படின்றது வந்துருச்சு. இந்த PAN card two point zero அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஸோ இது மூலமாக யாரெல்லாம் பேன் கார்டு ரெண்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது டிஜிட்டல் முறை மூலமாக அனைவருக்குமே தெரிஞ்சிரும். ஸோ அது மூலமாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அபராதம் அப்படின்றது விதிக்கப்படும். PAN card two point zero அப்படின்ற அதை கொடுக்கறதுக்கான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் அனைவருக்குமே வழங்கிடுவாங்க. ஸோ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நீங்கள் மாட்டினீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.